ஓம் சக்தி அங்காளம்மா. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். மேல்மலையனூர் அருள்மிகு angalammana திருக்கோயிலில் ஐப்பசி மாத அமாவாசையை முன்னிட்டு மங்கள கௌரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இன்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அமாவாசை தோறும் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் வந்து இந்த ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வரும் நிலையில் பக்தர்கள் வேண்டியதை அம்மா அவ்வாறே நிறைவேற்றி கொடுப்பதால் தான் மாதந்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தொடர்ந்து வழிபட்டு வருகின்றனர். ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்து கொள்ளும் பக்தர்கள் அம்மா மீது மிகுந்த அன்பும் பக்தியும் வைத்திருப்பதால் தான் அவர்கள் வெயில் அடித்தாலும் சரி மழை அடித்தாலும் சரி ஊஞ்சல் உற்சவத்தை பார்த்துவிட்டு தான் செல்வது வழக்கம். இன்று காலை முதலே மேல்மலையனூர் அதன் சுற்றுவட்டார பகுதியில் லேசான தூறல் மற்றும் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. எனவே பக்த கோடிகள் குடை, ரெயின் கோட் உள்ளிட்டவை எடுத்து வந்தால் மழை காலங்களில் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். oonjal urchavam வந்து வழக்கமாக இரவு 10:30 மணிக்கு மேலே தான் நடைபெறும். பக்த கொடிகள் இன்று இரவு நடைபெறவுள்ள ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்து கொண்டு அருள்மிகு angalammana அருள் பெறுக. ஓம் சக்தி அங்காளம்மன். நன்றி. மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.